ஏங்க வாங்கங்க, கண்ணப்பா திரைப்படம் வந்திருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சாமி படம் வந்திருக்குது. வாங்க ஐயா, எல்லாரும் கோயில் மாதிரி தேட்டருக்கு போயிட்டு வருவோம். வணக்கம் நேயர்களே, கண்ணப்பா திரை விமர்சனம். சிவனடியார் கண்ணப்ப நாய நாயனார் கதையில் அவ்வளவு அருமையாக அதை சினிமாவாக எடுக்க நினச்சதே ஒரு பெரிய தில்லு வேணும் அந்த இயக்குனருக்கு. இது ஒரு புராண கதைக்களம். சினிமா எடுப்பது சாதாரண விஷயம் இல்லைங்க, சேலஞ்சான விஷயம். அதுலேயும் இந்த படத்துக்கு ஒரு சிறப்பு என்னென்னா, தெலுங்கில் மோகன் பாபு ஒரு சூப்பர் ஹீரோ, அவரோட பையன்தான் அந்த படத்தில் ஹீரோவாக இருக்கிறாரு. இந்த படம் பல போராட்டங்களுக்கு அப்புறம் திரைக்கு வந்திருக்குது, சாதாரண விஷயம் கிடையாது. பொதுவாக கண்ணப்ப நாயனார் பற்றிய கதையே ஒரு பெரிய போராட்டம்தான். ஏன்னா அவர் வந்து தெய்வமே இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த தெய்வத்துக்கே அடியார் ஆயிட்டார். அந்த மாதிரி ஒரு வரலாற்று கதை. அதுவும் இந்த கண்ணப்ப நாயனார் சிவனை காலால் மிதித்து ஒரு நெகட்டிவான கதைக்களங்க, அது அப்படியே பாசிட்டிவாக மாறும். சிவன் சைவ கடவுள் அப்படின்ற ஒரு சித்தாந்தத்தை உடச்சி அன்பாக யார் எதை தந்தாலும் ஏற்பவர் தான் சிவன் அப்படின்னு புராண கதையில் நம்ம படிச்சிருக்கோம். அதனால தான் அன்பே சிவம் என்ற ஒரு பெருமை சிவனுக்கு உண்டு. இந்த கதையை தான் வெள்ளி திரையில் மூணு மணி நேரம் மூணு நிமிஷம் ரசிகர்கள் இருக்கையில் கட்டி வைக்க முயற்சி எடுத்திருக்கிறாரு இயக்குனர் முகேஷ் குமார் சிங். அதே மாதிரி இது ஒரு பேன் இண்டியா படமாக வெளிவந்திருக்குங்க. உண்மையிலேயே இதுக்கு அது தகும். ஏன்னா பான் இண்டியா படம்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு சீனுக்கு ஒரு ஆளை தலையை காட்டிட்டு போக வச்சுருவாங்க, கேட்டால் பான் இண்டியா படம்னு. ஆனால் இதில் அப்படி இல்லை. இதில் இருக்கிற ஒவ்வொரு ஹீரோக்கும் அவ்வளவு வேலை வேலை நல்லா வாங்கியிருக்காரு இயக்குனர். ஆகையால் இது பான் இண்டியா படம்னா தகுங்க. மோகன்லால், அக்ஷய்குமார், விஷ்ணு மஞ்சு அவர் தான் ஹீரோவாக நடிச்சிருக்கிறாரு. மோகன் பாபு, பிரபாஸு, சரத்குமார், காஜல் அகர்வால், மதுபாலா, ஐஸ்வர்யா அப்படின்னு பலர் ஓவியமாகவே செதுக்கியிருக்கிறாங்க இந்த படத்தில். வனப்பகுதியில் அஞ்சு பிரிவுகளாக அந்த பழங்குடியினர் வாழ்ந்துக்கிட்டு வராங்கங்க. அதில் ஒரு குழுவுக்கு சரத்குமார் தலைவாக இருக்க தலைவராக இருக்கிறாரு. அவருக்கு மகனாக இந்த விஷ்ணு மஞ்சு குழந்தை முதல் அவருக்கு வந்து தெய்வம் அப்படிங்கிறதே அவருக்கு பிடிக்காது. அது ஒரு சக்தியே இல்லாத ஒன்றுன்னு அந்த நம்பிக்கையில் இவர் வளர்ந்துக்கிட்டு வராரு. ஆனால் நல்ல ஒரு வில் வித்தை வீரன், சிறந்த போர் பயிற்சி எடுத்து விளங்குறான். அந்த அங்கிட்டு மா வீரன் சொல்லி பேர் வாங்கியிருக்கான். இதில் வந்து மூன்று யுக கதைகளை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்ரீ காளகஸ்தியை பற்றி அங்கே உள்ள வாயுலிங்கத்தை அரக்கர்கள் திருட வராங்க, அதை காப்பாற்றக்கூடிய ஒரு கதை. இன்னொன்று, துவார யுகத்தில் அர்ஜுனனுக்கும் சிவனுக்கும் அந்த பாசுபதாஸ்திரத்தை வாங்க போகும்போது நடக்கிற சண்டைகள் சிவனுக்கும் அர்ஜுனனுக்கும், அதில் சண்டை போட்டு கடைசியில் அவனை மனமுவந்து ஏற்றுக்கிட்டு அவனுக்கு காட்சி கொடுத்து பாசுபதாஸ்திரத்தை கொடுக்குற அந்த கதை ரொம்ப அருமையாக எடுத்திருக்கிறாங்க. பார்க்கவே கண்கோடி வேணும். அதே மாதிரி கலியுகத்தில் அதே அர்ஜுனன் தின்னாவா பிறந்து கடவுள் இல்லை அப்படின்னு ஒரு நாத்திகனாக வளர்ந்து அதுக்கப்புறம் சிவ பக்தனாக மாறி சிவனுக்கு தன்னோட ரெண்டு கண்களையும் பிடுங்கி தோண்டி காணிக்கையாக்கி சிவனோட அன்பை பெற்ற அந்த கண்ணப்ப நாயனாரோட கதை ரொம்ப ரசிக்கும் வகையில் படக்குழு வழங்கியிருக்காங்கங்க. கண்ணப்ப நாயனாரோட கதை கடைசி அரை மணி நேரம்தான். இதில் கேமராமேனோட கை விளையாடி இருக்கு. கிராபிக்ஸ் ரொம்ப அருமை, மியூசிக்கு படத்தை அப்படியே தொய்வு இல்லாமல் நகர்த்தி கொண்டு போய்கிட்டே இருக்குதுங்க. அக்ஷய்குமார், காஜல் அகர்வால் சிவனாவும் சக்தியாகவும் காட்சி தர்றாங்க. ரொம்ப சிறப்பாக தங்களோட முழு திறமையை வெளிப்படுத்தியிருக்காங்க. அது அக்ஷய்குமார், காஜல் அகர்வால்னு நமக்கு நினப்பு வராது, சிவனும் சக்தியும் தான் நம்ம நினப்புக்கு வராங்க. அதே மாதிரி கால பைரவா வரக்கூடிய நம்ம பிரபாஸ் உண்மையிலேயே அவரோட உடல் தோற்றத்துக்கு ஏற்ற அந்த கால பைரவர் வேஷம் அவருக்கு ரொம்ப அருமையாக பொருந்திருக்கு. அவர் படத்தை வந்து தூணாக இருந்து தாங்குறாரு. அதே மாதிரி சிவனோட இன்னொரு அவதாரமாக வரக்கூடிய மோகன்லால் தன்னோட இத்தனை வருஷ அனுபவத்தை அப்படியே நடிப்பில் கொடுத்துருக்குறாருங்க. அப்புறம் சரத்குமார், மோகன் பாபு சொல்லவே வேண்டாம், அவங்க அந்த கதாபாத்திரத்துக்கு கச்சிதமாக பொருந்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியுது. இந்த படத்தோட காட்சிகள் முழுக்க முழுக்க நியூசிலாந்தில் தாங்க எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக அழகாக இருக்குது. கேமராவில் அருமையாக படம் பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இது ஒரு இதிகாச கதைங்கிறதால மூணு மணி நேரம் அப்படிங்கிறது நமக்கு ஒரு சலிப்பை கொடுக்கல. ஏன்னா இதுக்கு முந்தி வந்த படங்கள்லாம் ரொம்ப சலிச்சு போய் தான் பார்ப்போம் மூணு மணி நேரம்னா. இது சலிப்பே கொடுக்காம அருமையாக இருக்குது. உண்மையிலேயே ஒரு தாளம் பூவை வச்சு ஒரு மாலை கோர்த்தா எப்படி இருக்கும், எப்படி மணக்கும், அது மாதிரி இந்த கண்ணப்பா திரைப்படம் ஒரு தாளம்பூ மாலையாக மணக்குதுங்க. திரையரங்கத்துக்கு போயிட்டு படத்தை பாருங்கள், கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். குழந்தைகளை குடும்பத்தோடு கூட்டு போங்க. அருமையான ஒரு பக்தி படம். இந்த ரெண்டாயிரமாவது வருஷத்துக்கு அப்புறம் இப்படி ஒரு படம் வந்திருக்கிறது இதுதான் முதல் முறை. நிச்சயம் தேட்டருக்கு போய் பாருங்கள். நன்றி, வணக்கம்.